Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by eduquest, eduquest digital marketing, eduquest medical coding, eduquest online classes.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். நான் எங்கே உருப்படப் போகிறேன் என்றெல்லாம் இழிவாகநினைக்காதிர்கள். சந்தர்ப்பம் தலையை காட்டும்போது நிச்சயம் வெல்வேன். வாங்க பார்க்கலாம். கவனமாக இருங்கள். இந்த தவறை செஞ்சால் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. வெற்றி பெற நினைப்பவர்கள் வெற்றியை மட்டுமே யோசிக்க வேண்டும். தோல்வி என்ற எண்ணத்தை கைவிட வேண்டும். பணிபுரிந்து கொண்டிருக்கும் பொழுதோ அல்லது வீட்டிலோ இதுவரை சொல்லி வந்த தோல்வி மந்திரத்தை வெற்றி மந்திரத்தால் இடம் மாற செய்யுங்கள். ஒரு சோதனை மிக்க சூழலை எதிர்கொள்ளும் பொழுது நான் வெற்றியே பெறுவேன் என்று நினையுங்கள். ஒருவேளை நான் தோற்று விடுவேனோ என்று நினைக்க ஆரம்பிக்காதீர்கள். மற்ற ஒருவரோடு போட்டி போடும் பொழுது வேறு எவரையும் விட நான் தாழ்ந்தவன் இல்லை என்று நினையுங்கள். அவ்வளவுதான். நான் எங்கே உருப்படப் போகிறேன் என்றெல்லாம் இழிவாகநினைக்காதீர்கள். சந்தர்ப்பம் தலையை காட்டும் பொழுது நான் நிச்சயம் வெல்வேன் என்ற உணர்வு உங்களிடம் கொப்பளிக்கட்டும். என்னால் இது முடியவே முடியாது என்று தோய்ந்து விடாதீர்கள். உங்கள் எண்ண ஓட்டங்களில் நான் நிச்சயமாக வெல்லப்போகிறேன் என்ற எண்ணமே ஒரு பேரலையாக எழும்பி நிற்கட்டும். வெற்றியை பற்றிய எண்ணங்களே மனதை திட்டமிட செய்கின்றன. இறுதியில் அவை வெற்றியை கொண்டு வருகின்றன. தோல்வியை எண்ணி செயல்படுவது இதற்கு மாறான விளைவை கொண்டு வருகிறது. உங்களை பற்றி நீங்கள் கொண்டுள்ள கணிப்பை விட நீங்கள் நிச்சயமாக மேலானவர்தான் என்ற அழுத்தமான உணர்வை அடிக்கடி நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இதற்கு முன் வெற்றி பெற்றவர்கள் எல்லோரும் அமானுஷ்ய மனிதர்கள் அல்ல. வெற்றிக்கும் அமானுஷ்ய அறிவு தேவையில்லை அல்லது வெற்றிக்கு பின்னணி ஒரு மாயை அல்ல. அதேபோல் வெற்றிக்கு பின்னணி குருட்டு அதிர்ஷ்டம் அல்ல. வெற்றி அடைந்தவர்கள் யாரும் மிக சாதாரண மக்களே. ஆனால் அவர்களிடமிருந்த ஒரே வேறுபாடு அவர்கள் நம்பிக்கை.
கொண்டு இருந்தவர்கள். தங்கள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை உடையவர்களாக இருந்தார்கள். உங்கள் என்றைக்கும், ஆம் என்றைக்கும் குறைவாக மதிப்பீட்டு கொண்டு குறைந்த வருவாயை தேடா தேடிக்கொள்ளாதீர்கள். எதையும் பரந்த நோக்கில் பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு கிடைக்கப் போகும் வெற்றியின் அளவுக்கும் இந்த நம்பிக்கையின் அளவுக்கும் ஒரு சமன்பாடு இருக்கிறது. சிறிய அளவிலேயே சிந்தித்தால் கிடைக்கும் வெற்றிகளும் அந்த அளவில்தான் இருக்கும். பெரிதாக நினைக்க கற்றுக்கொண்டு பெரிய பெரிய வெற்றிகளை பெறுங்கள். ஒன்று மாத்திரம் உங்கள் நினைவிலிருந்து நீங்க வேண்டாம். பெரிய பெரிய யோசனைகளும் பெரிய திட்டங்களும் நீங்கள் நினைப்பது போல் அவ்வளவு கடினமானவையே அல்ல. பெரிய யோசனைகள் சிறிய யோசனைகளை விட அவ்வளவு கடினமானவையே அல்ல என்பதை நினைவில் வையுங்கள். இதை மறந்துவிட வேண்டாம். நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.